அஸ்ஸலாமு அலைக்கும். அன்பார்ந்த அனைத்து உறவுகளுக்கும் இனிய வணக்கம். வீடியோ முழுமையாக பாருங்கள், என்ன வீடியோன்னு சொல்லி. அதாவது நாம் இப்போ குவைட்டில் வந்துட்டு தொழில் புரிஞ்சிட்டு இருக்கிறோம் இல்லையா? நம்ம நிறைய பேர் வந்துட்டு நிறைய நாட்டு மக்கள் வந்துட்டு குவைட்டில் வந்துட்டு தொழிலாளர்களாக இருக்கிறோம். இப்போ இதன் அடிப்படையில் வந்துட்டு நிறைய பேர் நினைக்கலாம், நாம் கொஞ்சம் தங்கங்கள் நகைகள் கொஞ்சம் வாங்குவோம் அப்படின்னு சொல்லி சில பேருக்கு வந்துட்டு சில யோசனைகள் இருக்கலாம். ஆனால் இப்போ தற்பொழுது வந்துட்டு இந்த குவைத் கவர்மெண்ட் வந்துட்டு சில சட்டங்கள் வந்துட்டு போடப்பட்டிருக்கு இல்லையா? அதன் அடிப்படையில் வந்துட்டு அதாவது நீங்கள் ஒரு நகை ஒன்று வாங்க போகிறீங்க அப்படின்னு சொன்னால் வந்துட்டு உங்களுக்கு வந்துட்டு டைரெக்டாக வந்துட்டு அதாவது பணத்தை கொடுத்து வந்துட்டு உங்களுக்கு நகை எதுவும் வாங்க முடியாது. அதாவது பத்து டினாருக்கு மேலே நீங்கள் மருந்து மாத்திரைகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, நகைகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, தங்கங்கள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, அதாவது உங்களுக்கு வந்துட்டு ஏடிஎம் கார்டு மூலியம்தான் வந்துட்டு அதனுடைய பணத்தை வந்துட்டு உங்களுக்கு ட்ரான்ஸ்ஃபர் பண்ண முடியும். புரிஞ்சுதா? பணத்தை வந்துட்டு நேரடியாக உங்களுக்கு பணம் கொடுத்து வந்துட்டு உங்களுக்கு பொருட்களை வந்து பெற்றுக்கொள்ள முடியாது. காரணம் வந்துட்டு இது குவைத் கவர்மெண்ட்டுடைய ஒரு ரூல்ஸ், சரியா? அது மட்டும் இல்லாமல் உங்களோட பத்தாக்கா, உங்களோட சிவில் ஐடியும் வந்துட்டு அதே பேரில் இருக்கணும். அந்த சிவில் ஐடியில் என்ன பேர் இருக்குதோ அதே பேரில் தான் உங்களை வந்துட்டு ஏடிஎம் கார்டும் இருக்கும் இருக்கணும். அப்படி இருந்தால் மட்டும்தான் உங்களுக்கு வந்துட்டு ஒரு பத்து டினாருக்கு மேலே ஒரு மருந்து மாத்திரைகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, இல்லை ஒரு தங்கங்கள் நகைகள் எடுக்கிறதா இருந்தாலும் சரி, கோல்டுகள் எடுக்கிறதா இருந்தாலும் வந்துட்டு உங்களோட சிவில் ஐடியில் என்ன பேர் இருக்குதோ அதே பேர் வந்துட்டு உங்களோட ஏடிஎம் கார்டுலேயும் இருக்கணும். அப்படின்னு சொன்னால் தான் உங்களுக்கு வந்துட்டு அந்த நகைகளை தங்கங்களை வந்து அந்த கோல்டுகளை வந்துட்டு உங்களுக்கு வாங்கிக்கொள்ள முடியும். அது வந்துட்டு குவைத் கவர்மெண்ட்டுடைய இப்போ தற்பொழுதைய வந்துட்டு ரூல்ஸ் வந்துட்டு. அடுத்தது தான் வந்துட்டு இப்போ தொழிலாளர்கள் வந்து நீங்கள் நாட்டுக்கு வந்து பணம் அனுப்புகிறீங்க. பணம் அனுப்புகிற சமயத்தில் வந்துட்டு இது முக்கிய முக்கியமான ஒரு தகவல். நீங்கள் வந்து நாட்டுக்கு பணம் அனுப்பும்போது உங்களோட வருமானத்துக்கு அதிகமான பணம் நீங்கள் அனுப்புவீங்களா இருந்தால் வந்துட்டு உங்களோட பேங்க் அந்த நீங்கள் பணம் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணது அதெல்லாம் வந்துட்டு குவைத் கவர்மெண்ட்டால் வந்துட்டு கண்காணிக்கப்பட்டுருக்குது. அதாவது நீங்கள் உங்களோட சம்பளத்துக்கு உங்களோட வரக்கூடிய அந்த சம்பளத்துக்கு அதிகமான பணத்தை வந்துட்டு நீங்கள் வந்துட்டு வேறு அக்கௌண்ட்டுக்கு நீங்கள் ட்ரான்ஸ்ஃபர் பண்ணுவீங்களா இருந்தால் உங்களை நேரடியாக கொண்டு போய்ட்டு வந்துட்டு அவங்க வந்துட்டு உங்களை விசாரிக்கிறதுக்கு சட்டங்கள் வந்துட்டு போடப்பட்டிருக்குது. அது மட்டும் இல்லாமல் நீங்கள் அனுப்புகிற பணத்துக்கு சரியான ரீசன்ஸ் நீங்கள் சொல்லணும். அந்த பணம் எப்படி வந்துச்சு, எங்கால வந்துச்சு அப்படின்னு சொல்லி நீங்கள் வந்து சரியான தகவல்களை நீங்கள் அவங்களுக்கு சொல்லலாட்டி வந்துட்டு உங்களை வந்துட்டு கட்டாயமாக வந்துட்டு உங்களை கைது செய்ய கைது செய்வாங்க. கைது செய்த மட்டும் இல்லாமல் சிறையில் அடைப்பாங்க. அது மட்டும் இல்லாமல் அது வந்துட்டு பெரிய குற்றமாக பார்க்க முடி பார்க்கக்கூடியதாக இருக்குது.
நீங்கள் வந்துட்டு உங்களோட நண்பர்களுடைய பணமாக இருக்கலாம், யாருடைய பணமாக இருந்தாலும் அவங்க அவங்களோட அக்காமா வச்சு பணத்தை போட செல்லுங்க. ஏன்னு சொன்னால் வந்துட்டு நாம் ஒருவருக்கு வந்துட்டு உதவி செய்ய போய்த்து நாம் பிரச்சனையில் மாட்டிக்க முடியாது இல்லையா? அதனால் இன்ஷா அல்லாஹ் உறவுகளே, வீடியோ பிடிச்சிருந்தா உங்களோட தெரிஞ்ச நண்பர்களுக்கும் ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் பார்த்து தெரிஞ்சு கொள்ளட்டும். இனி விழிப்புணர்வோடு நீங்கள் யாருடைய பணம் நண்பருடைய பணம் தானே நாம் அனுப்பி கொடுப்போமே அப்படின்னு சொல்லி அன்பு பைத்துறாதீங்க. அது வந்துட்டு கடைசிக்கு உங்களுக்கே அது பெரிய பாரதூரமான ஒரு பிரச்சனையாக வரும். இன்ஷா அல்லாஹ் இன்னொரு வீடியோவில் சந்திப்போம். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.